பரணி தீபம் ஏற்றும் நாள் 2/12/2025 செவ்வாய்க்கிழமை. நேரம் மாலை 6:30 மணி. தீபம் ஏற்றும் முறை. பரணி நட்சத்திரம் யமதர்மனுக்குரிய நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:24 மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் 3ஆம் தேதி 4:30 மணிக்கு முடிவடைகிறது. இன்று மாலை 6:30 மணிக்கு சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் மனதார நினைத்து கொண்டு ஒரு பித்தளை தட்டிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் 5 அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரித்து நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி முதலில் வீட்டு வாசலில்தான் ஏற்ற வேண்டும். பின் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். யமவாதனை தீர்க்கும், அறியாமல் செய்த பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த பரணி தீபம் ஏற்றுவதால் முருகப்பெருமானின் அருளால் 3 மடங்கு பலன்கள் கிடைக்கும். ஓம் நமச்சிவாய. ஓம் சரவண பவ.